மனமார்ந்த நன்றிகள் மற்றும் வாழ்த்துக்கள். ஒரு ஹாட்டான ஸ்பாட்டு வேப்பம்பட்டில் நம்ம நிற்கிறாங்க. இன்றைக்கி சைட்டோட இன்ஸ்பெக்ஷனு. ஸோ நம்ம மெயின் கோர் டீம், அதாவது மெயின் மார்க்கெட்டர்ஸை ஸோ இன்றைக்கி கூப்பிட்டு வந்து சைட்டை இன்ஸ்பெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சார் மிஸ்டர் அசோக்குமார், நம்ம தனியார் நிறுவனத்தோட எம்டி. ஸோ சாருக்கு வணக்கம் சொல்லி ஆரம்பிப்போம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வேப்பம்பட்டு சைட்டை பற்றி கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் சார்.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. வேப்பம்பட்டு சைட் லான்ச் வர 24ஆம் தேதி லான்ச் பண்ணுறோம். இன்றைக்கி டேட்டு 16. ஸோ இம்பார்ட்டண்டான எஸ்இடிக்கு இன்றைக்கி அவங்களுக்கு சைட்டை காட்டுறோம். 221 பிளாட்டு, டிடிசிபி அப்ரூவ்டு வித் ரெராவோட லோன் இருக்குது 70%. ஆல்மோஸ்ட் லான்ச்சுக்கு முன்னாடியே ஒரு 50 to 60 plot book ஆகிருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் 24ஆம் தேதி ஒரு 1 மணிக்குள்ளே சைட்டு கம்ப்ளீட் ஆயிரும். ஏன்னா அந்தளவு வரவேற்பு இருக்குது. இந்த வேப்பம்பட்டி சைட்டை பற்றி சொல்லணும்னா, நாங்கள் வந்து 2017 லாஸ்ட்டில் வந்து 555 ரூபாய்க்கு போட்டோம். இன்றைக்கி 1100 ரூவா. ஆனால் நாங்கள் முன்னாடி பர்ச்சேஸ் பண்ணாலும் இந்த ரேட்டு போட முடியுது. இப்போ போட்டால் குறைச்சாலும் 1500, 1600 தான் போட முடியும். ஸோ இந்த சைட்டில் வந்து 30 feet road, 40 feet road, 24 feet road இருக்குது. 600, 800, 1200, 1000 square feet, இது மாதிரி எல்லா பிரிவுலையும் இருக்குது. சைட்டு பக்கத்தில் திருப்பதி பைபாஸ் இருக்குது, உங்களுக்கு அவுட்டர் ரிங் ரோடு இருக்குது, அடுத்தது உங்களுக்கு பஜ்ரங் காலேஜ் இருக்குது, அடுத்தது உங்களை வேப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷன் மினிமம் ஒரு 4 கிலோமீட்டர் தான். டைடல் பார்க் இருக்குது. ஸோ எக்கச்சக்கமான அம்யூனிட்டிஸு இங்கே நிறையா. சுற்றி இண்டிவிஜுவல் ஹவுஸ் மினிமம் 30 லட்சம், 35 லட்சம் தான் இருக்குது. ஆனால் நம்ம 20 லட்சத்துக்கு கொடுக்குறோம். நிறைய இண்டிவிஜுவல் ஹவுஸ் இருக்குது. நீங்கள் வந்து சைட்டை பாருங்கள். டெஃபினட்டாக 2024 இன்றைக்கி வாங்குனீங்கன்னா இது ஒரு பெரிய எமோஷன். இன்னும் ஒரு 3 வருஷத்தில் இது 2500லேருந்து 3000 இருக்கக்கூடிய அத்தனை வாய்ப்பு இருக்குது. மற்றபடி ஆஃபீஸை பற்றி உங்களுக்கு தெரியும். தணிகை எஸ்டேட் 35 இயர்ஸாக இருக்குது, 36 இயர்ஸாக இருக்குது. Legal service, life time service. நாங்கள் ஒரு நிறுவனம் தான், நீங்கள் மட்டும் கிடையாது. உங்கள் குழந்தை இல்லை உங்கள் பேரன் வந்தாலும் அதுக்கு நாங்கள் பொறுப்புன்னு சொல்கிற ஒரே நிறுவனம் தான். ஸோ இது எமோஷன் எனக்கு, எங்களுக்கு நீங்கள் வாங்கினது இல்லை, உங்களை வச்சு ஒரு 100 பேர் வரணும். அதுதான் எங்களோட நோக்கம். விற்கிறது மட்டும் இல்லை, ரீசைக்கிள் ஆகணும். ஸோ அதனால தான் 36 இயர்ஸாக வெற்றியில் இருக்கும். ஸோ 2024 நான் முன்னாடியே சொன்னது தான். நாங்கள் போட்ட சைட் எல்லாமே குறைச்சலாக, ஆஃப்டர் கோவிடுக்கு அப்புறம் போட்ட சைட் எல்லாமே குறைச்சலாக 400 ரூபாலேருந்து 700 ரூவா ஏறி இருக்குது. இது நிறைய ஏறும். அதுக்கு தகுந்த அத்தனை வாய்ப்பும் தெரியுது. ஸோ அத்தனை கஸ்டமரும் டெஃபினட்டாக வந்து வாங்கி பயன்படுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேர்ட்டையும் சொல்லுங்கள். நல்ல விஷயத்தை நிறைய பேர்ட்ட பயன்தான் நல்ல விஷயம் நடக்கும். நன்றி, மகிழ்ச்சி.
Thank you sir. Sir முக்கியமான இன்னொரு விஷயம், இது கேட்டட் கம்யூனிட்டி ஏரியா. இது ஆக்சுவலாக சைட்டுக்குள்ளே என்னென்னலாம் நம்ம பண்ணித்தரோம், இந்த சைட்டை நம்ம வாங்கணும் அப்படின்னா இதுக்கு என்ன ஆஃபர் வச்சுருக்கீங்க?
சைட்டில் வந்து தார் ரோடு போட்டிருக்கோம். சைட்டில் ஸ்ட்ரீட் லைட் இருக்குது. ஃபுல்லாக சுற்றி உங்களுக்கு காம்பவுண்ட் போட்டிருக்கோம். ஸோ ஆஃபர் பார்த்தீங்கன்னா லான்ச் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 10,000 மதிப்புள்ள கோல்டு காயின் உங்களுக்கு இலவசம். அன்னைக்கு அக்ரிமெண்ட் போடுறவங்களுக்கு மட்டும்தான். ஸோ அந்த ஆஃபர் இருக்குது.
நன்றி சார். நிறைய விஷயங்கள் நீங்கள் பேசுனீங்க. ஸோ இதை பார்க்கக்கூடிய வியூவர்ஸுக்கு கடைசியாக என்ன சார் சொல்ல வரீங்க?
உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட ஷேர் பண்ணுங்கள். டெஃபினட்டாக நல்ல விஷயத்த நிறையா பேர்கிட்ட கொடுங்க. நமக்கு நல்லதே நடக்கும். நன்றி, மகிழ்ச்சி.
Thank you sir. Thank you.